அருள்மிகு பச்சைமலை என வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோவிலுக்கும் MAHAAYUGAM 736 அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பச்சைமலையாகிய மந்திரகிரி மகாயுக மலைக்கோவிலின் 34வது ஆண்டு சித்திரை பூர்ணிமா திருவிழா கடந்த 23/4/2024 அன்று நடைபெற்ற ஆலய பூஜை நிகழ்வுகளின் காட்சிகளினூடாக கருத்துக்களின் பகிர்தல் உங்களுடன். கடந்த பதிவுகளில் ஆணவம், அறியாமை இது இரண்டும் ஒழிந்தால்தான் தூய்மை என்பது கிடைக்கும் என்று உங்களுக்கு சொல்லியிருந்தார். மூன்றாவதாக விளக்க வேண்டிய மற்றொரு குணம் அலட்சியம். அது என்னங்க அலட்சியம்? அப்போ லட்சியம்னா இன்னும் தெரிஞ்சாதானே அலட்சியம்னா என்ன புரியும்? இந்த லட்சியம்ங்கிறது சமஸ்கிருத வார்த்தை, வடமொழி வார்த்தை, அதை கிட்டே கொண்டு வராதிங்கிறத சொல்கிறோம். இலக்கு, அது என்ன இலக்கு? இன்னும் புரிகிற மாதிரி தமிழ் சொன்னால் உங்கள் லைஃபுடைய கோல் இப்படி சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். வாழ்க்கையோட கோல் என்னங்க? குறிப்பிட்ட வயசில் ஏதாவது ஒரு டிகிரி முடிக்கணும், ஒரு 50K 60K above 4L 5L சம்பளம் வாங்கணும், நல்ல ஒரு பொண்ணையை பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் ஏதாவது ஒரு அருமையான இடத்த வாங்கணும், கிராமத்து பக்கம் ஏதாவது ஒரு 4-5 ஏக்கரில் ஒரு இடம் வாங்கிக்கணும், நல்லா கார் பங்களா செட்டில் ஆகணும், குறிப்பிட்ட வயசில் செத்து போகணும், இதுக்கிடையில் ஜிம்முக்கு போகணும், சினிமாவுக்கு போகணும், அப்போ என்ன சொல்லுவாங்க, என்ன வேர்ல்டு டூர்லாம் போயிட்டு வரணும். இதாங்க எங்களுடைய கோல். இது பொதுவான ஆசை, நான் அதை கிண்டலுக்கு சொல்லலை. எல்லாருக்கும் யாருக்கு தான் ஆசை இல்லை? இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எனக்கு வாழ்க்கையில் இதெல்லாம் தேவையே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆளை காட்டுங்க. கரெக்டான வயசில் படிக்கணும், கரெக்டான வயசில் கல்யாணம் பண்ணணும், கரெக்டான வயசில் குழந்தை பெற்றுக்கணும், கரெக்டான வயசில் சம்பாதிக்கணும். சூப்பர் ஸ்டார் பாட்டில் சொன்ன மாதிரி 8 8 மனுஷன் வாழ்க்கையை பிரித்து வாழணும்னு யாருக்கு தான் ஆசை இல்லை? ஆசை இருக்கிறது. இந்த ஆசையை நிறைவேற்ற தான் நமக்கு இலக்கா?
ஒருத்தன் ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டானாலே முதல்ல கேட்குற கேள்வி, உங்களுடைய கோல் என்ன? ஆன்மீகம் என்ன ஆன்மீகம்? ஒன்றாங்கில் சேர்க்குற போது டீச்சர் கேட்குறது, குட்டி பையனை கூப்பிட்டு நீ யாரை உனக்கு என்ன வாங்கணும்னு ஆசைன்னு கேட்குறாங்க. அந்த பிள்ளைக்கு தெரியுதோ தெரியலையோ, இல்லை வீட்டில் அப்பா அம்மா மாமா சித்தி எல்லாரும் சொல்லி அனுப்பிச்சாங்க. டீச்சர் கேட்டாங்கன்னா சொல்லு, நான் டாக்டராவேன், இன்ஜினியராவேன், வக்கீலாவேன், குமாஸ்தாவாவேன், கிரிக்கெட்டராவேன், நடிகராவேன், என்னமா சொல்ல சொல்லியிருப்பாங்க. அந்த குழந்தை சொல்லும். சொல்லியிருக்க ஒரு பயலாச்சும் அப்படி ஆயிருக்காங்கன்னு பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. தேடி பார்க்க வேண்டியிருக்கு. ஆயிரத்தில் ஒருவர்கள் மட்டுமே சாதிக்கிறார்கள் இந்த விஷயங்களை, சாதிக்கிறார்கள். இலக்கு இதுதானா கிடையாது. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நடைமுறையில் அது குறிப்பிட்ட பருவத்தில் நடக்க வேண்டி நடக்கணும். ஒரு செடி கூட சரியான வயசில் மரமாகலைன்னா, சரியான வயசில் பூக்களை காய்க்கலைன்னா அது வீண்னு நினைக்கிறோம் இல்லையா? இந்த உலகம் பிறந்தது எனக்காக. ஆதியிலே தேவன் சகலத்தையும் படைக்கிறான். வானங்களை படைக்கிறான், பூமியை படைக்கிறான், தண்ணீரை படைக்கிறான், சூரிய சந்திரர்களை படைக்கிறான், எல்லாம் படைச்சிட்டு இவற்றை அனுபவிப்பதற்காக தன்னுடைய சிறந்த படைப்பாக மனிதனையும் படைக்கிறான் என்கிறது யூதா சம்பந்தப்பட்ட நூல்கள். பொதுவாக எல்லா சமயங்களும் அதான் சொல்லுது. ஆதம் நபியை படைத்தான் இறைவன். அவர்களுக்கு முன்னதாக படைத்த மலக்குகளை ஆதம் நபியின் முன்பாக வணக்கம் செய்யுமாறு சொன்னதாக ஒரு கதை. அது எப்படின்னு தெரியல. சஜிதா செய்யுங்கள் என்று ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள். இது மலக்குகளில் ஒருவரான இன்னைக்கு நம்ம சைத்தான் சாத்தான்லாம் சொல்லிக்கிறோமே, அந்த மலக்குக்கு சற்று ஒரு ஈகோவை தூண்டிவிடுது. படைத்தவனாகிய அல்லாவே நாங்கள் வணங்கத்தக்க கூடியவன் நீங்களாக இருக்கின்ற சமய போது உங்களுடைய படைப்பாகிய இந்த மனிதரை நாங்கள் ஏன் வணங்க வேண்டும், அல்லது மரியாதை செய்ய வேண்டும், சலாம் சொல்லணும், எது சஜிதா பண்ணணும் அப்படி அவங்க திரும்ப கேட்கறதாக சொல்கிறாங்க. ஒரு கேள்வி நியாயமாக தானங்க இருக்குது. இப்போ இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ஷைத்தான் என்பவன் மோசமான ஒரு மலக்கு தான். இறைவனை அவன் எதிர்த்து கேட்டுட்டாங்கிறது ஒன்று தான் இருந்தாலும் ஒரு சாரம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த இப்லீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சாத்தான் தான் உண்மையிலேயே இறைவனுக்கு முதன் முதலாக நன்றி செய்தவன் சொல்லுவாங்க. ஒரு விதத்தில் பார்த்தா அவன் தான் சிறந்த பக்தன் இல்லையா, மற்றவர்களை காட்டிலும். மற்றவர்களெல்லாம் இறைவன் என்ன சொன்னானோ அதை அப்படியே பணிந்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள், கேட்டுக்கொண்டார்கள். எதிர்த்து கேள்வி கேட்டான். எதிர்த்து கேள்வி கேட்பது அலட்சியமா? இலக்கு.
வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும், எதை சாதிக்க வேண்டும் என்று உங்களுடைய மனம் அல்லது உடல் விரும்புகின்றதோ. பலவீனமான ஒரு உடம்பு உடையவன் நான் அர்னால்டு சுவாஸ்நகர் மாதிரி, அட்லீஸ்ட் நம்ம உள்ளூர் லோக்கல் நடிகர்கள் அளவுக்காச்சும் நம்ம உடம்பு அப்படி ஏற்றுனா தான் 4 பேர் பார்க்க மதிப்பாக அழகாக இருக்கும் இப்படி நினச்சா அது அவனுக்கு ஒரு இலக்கு இல்லையா? அது சாத்தியமா? ஓ, நிறைய சாத்தியம் இருக்குது. அதுக்கு என்னவோ எத்தனையோ அதுக்கு சாப்பாடு முறைகள்லாம் இருக்குது. ஜிம்முக்கெல்லாம் போனால் நம்மளும் ஒரு ஹீரோ மாதிரி வந்துடலாம். பிறவியிலே கருப்பாக இருக்கக்கூடிய ஒரு பெண், நானும் வந்து பெரிய பெரிய நடிகைகள் மாதிரி ரொம்ப அழகியாக சிகப்பாக மாறிடுவேன்னு நினச்சி முயற்சி பண்ணால் அதுக்கு இருக்குது. அட மேக்கப் பண்ணியாச்சும் கலராக மாறிக்கலாம். அது இலக்கா? நான் என்னோடய லைஃப்பில் கோல் அச்சீவ் பண்ணிட்டேன் சொல்லிக்கலாமா? சரி, அப்போ ஆன்மீகம் எதை இலக்கு என்று சொல்லுகிறது ஒரு மனிதனுக்கு? ஸ்வர்க்க நரகங்களை பற்றிய புரிதல் இருந்தால், இறைவன் மனிதர்கள் வாழ்வதற்காக ஒரு உலகத்தை படைத்து அவர்களை வாழச் செய்கிறான். அதுக்கு பூலோகம், பூமி சொல்கிறோம். இதில் அவர்கள் சரியாக வாழ்ந்து இறைவனின் கட்டளையை சரியாக பின்பற்றினால் அவருடைய செயல்களுக்காக அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பரிசு பரதீசு, சுவனம் அல்லது சொர்க்கம் இல்லையா? இந்த மும்மதங்கள், முப்பெரும் மதங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள். அது இலக்கா? ஆன்மீகம் அதோடு நிற்கவில்லை. மற்ற மதங்களிலிருந்து வேறுபட்டு ஆன்மீக உலகம் திரும்பக்கூடிய இடம் அது. சொர்க்க நரகங்களுக்கு லிமிட்டேஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. இஸ்லாமும் கிறிஸ்தவமும் எந்த அளவுக்காக சொல்லுகிறதுன்னு தெரியல. ஒரு தரம் ஒருத்தன் சுவனத்தில் பிரவேசித்து விட்டால், மறுமைக்குள் நுழைந்து விட்டால், இறைவனுடைய அனுமதியோடு நியாயம் தீர்க்கப்பட்ட பின்பு, அவர்களுக்கான நியாயம் வழங்கப்பட்ட பிறகு, கியாமத்து நாளிலே அவர்களுக்கு அல்லாவினாலே நியாயம் தீர்க்கப்பட்ட பிறகு, சுவனவாசிகள் எப்பொழுதும் சுவனவாசிகளாக இருக்கிறார்கள், பாவிகள் எப்பொழுதும் நரகத்தில் விழுந்து கிடப்பார்கள். நான் இப்போ திரும்ப சொல்கிறேன், ரொம்ப ஆழமாக படித்தவன் இல்லை. ஆனால் இந்த பாரத சமுதாயம், ஆன்மீக சமுதாயம் வேற மாதிரி சிந்தித்து சொல்கிறது. சொர்க்க நரகங்கள் தற்காலிகமானவை என்று சொல்லுகின்றன. இலக்கு, கோல், மோட்சமா? சொர்க்கமும் கிடையாது, நரகமும் கிடையாது, மறுபடி பிறப்பதும் கிடையாது, மறுபடி இறப்பதும் கிடையாது. அப்ப எதுதான் சரியான விஷயம்? மோட்சம், வீடு பேறு, விடுதலை, முக்தி, மகா நிர்வாணம், சாந்தமாக ஒடுங்கி விடுவது, இன்னும் சொல்லணும்னா, இன்னும் நுட்பமாக சொல்லணும், எவரவரெல்லாம் எந்த எந்த திசைகளிலிருந்து எந்த எந்த மூலக்கூறிலிருந்து கிளம்பி வந்தீர்களோ தாங்கள் தோன்றிய இடத்தை திரும்பச் சென்று அடைந்து விடுவது. இதற்கு ஒடுக்கம் என்று பெயர். இது இலக்கா? அடுத்த கேள்வி வருகிறது. அப்படி என்றால் இதுதான் இலக்கு. உண்மையில் ஆனந்தம் என்பது எது? சத்து சித்து ஆனந்தம் என்கிறார்களே, என்ன அது? இன்பம் அனுபவிப்பதற்கான சகல வசதிகளும் இருக்கக்கூடிய இடம் என்பது இன்பம் அனுபவிப்பதற்காக எந்த தடையும் இடையூறும் இல்லாத இடமாக ஒன்று இருக்கிறது என்றால் அது சொர்க்கம். அன்லிமிட்டெட் மீல்ஸ், அன்லிமிட்டெட் என்ஜாய்மெண்ட் இல்லையா? எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு. எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு அஜீரணம் ஏற்படக்கூடாது. விரும்பினதை விரும்பின அளவு சாப்பிடணும். எவ்வளவு கழித்தாலும் போகங்களின் மீது நமக்கு சலிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது. எவ்வளவு ஆனந்தமாக உறங்கினாலும் அமைதியான உறக்கம் கெட்டுவிடக்கூடாது. எல்லாருடைய எதிர்பார்ப்புமாக இருக்கிறது. அதற்கு சொர்க்கம் என்ற ஒரு பெயரை நாமளாக கற்பனையாக வைத்து விட்டோமா என்றால் இல்லை. நல்லா தெரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த கருத்தாக்கங்களை உருவாக்கிய எந்த ஒரு முனிவனும் ரிஷியும் குருநாதனும் யோகியும் ஞானியும் முட்டாள்தனமாகவே சிந்தித்திருப்பார்கள். நமக்காக இந்த சாத்திரங்களை, பெரிய பெரிய ஞான விஷயங்களை நூல்களாக எழுதி வைத்த இந்த பெரியவர்கள் நமக்காக உருவாக்கி கொடுத்த இந்த கருத்தாக்கங்களை அவர்கள் வெறும் கற்பனையில் மட்டுமா கொண்டு வந்திருப்பார்கள். உலகம் முழுக்க ஒரு போலவே சொல்லுகிறார்களே, நாங்கள் நவீன அறிவியலில் கண்டுபிடித்து விட்டோம், வேற்றுலக வாசிகள் தான் வந்து இந்த பூமியிலே மனிதர்களை உருவாக்கினார்கள், ஏலியன்களால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த உலகம், ஏலியன்களால் வேறு கிரகத்திலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் தான் இந்த மனிதர்கள். சயின்ஸ் ஃபிக்ஷன் சினிமா மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. எங்க நல்லா கவனித்து பாருங்கள். முழுசாவோ சொன்னாலும் சரி, அரைகுறையாக சொன்னாலும் சரி, ஏற்கனவே இந்த விளக்க வெங்காயமெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கடுமையான வார்த்தையாக நினச்சிக்காதீங்க, கொஞ்சம் கிண்டலான வார்த்தை என்னென்னு எடுத்துங்க. ஹிந்து சமயத்தில் பற்பல உயிரினங்களை பற்றி பேசுவாங்க. அதாவது உயிர் படைப்புகள். இஸ்லாம்லையும் கிறிஸ்தவத்திலையும் படைப்பினங்கள் அப்படி எடுத்துக்கலாமா? இறைவனால் படைக்கப்படக்கூடிய படைப்பினங்கள்.
விலங்குகள், தாவரங்கள் அந்த கேட்டகரி விட்டுருங்க. அவங்களால தனியாக சிந்திக்க முடியாது, தங்களுக்காக ஒரு விஷயத்தை செஞ்சுக்க முடியாது. அவங்களுக்கு மோட்சம், நரகம், சொர்க்கத்தை பற்றிலாம் கவலையே கிடையாது. சிந்திக்கக்கூடியவர்களாகிய மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? நம்பிக்கை கொண்டவர்களாகிய மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? பெரியவர்களின் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டவர்களாகிய மனிதர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? இவர்களுக்காகத்தான் இந்த மற்ற விஷயம்லாம் இருக்கிறது. அவர்களுக்காக சில சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. மலக்குகள் இருக்கிறா போல ஜின்னுகள் இருக்கிறார்கள். இஸ்லாமில் ஒரு வாக்கியம் இருக்கு இல்லையா? கிறிஸ்தவத்திலும் இப்படி இதை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியல. ஹிந்து சமயத்தில் என்ன சொல்கிறாங்க? நர, வானர, கிண்ணற, கிம்புருஷ, கூஸ்மாண்ட, தேவ, அசுர, தானவ, ராட்சச, இன்னும் கந்தர்வ, இப்படி நிறையங்க நிறைய சொல்கிறாங்க. இவர்களுக்கெல்லாம் தனித்தனி உலகங்கள் இருக்கின்றன என்று சொல்கிறார்கள். கற்பனை பண்ணி பார்க்க முடியல. மார்வெல் காமிக்ஸ் மாதிரி, டிசி காமிக்ஸ் மாதிரி இருக்கா இந்த டைம் ட்ராவலு. வேறு வேறு உலகங்களில் ஹீரோ வந்து விண்கலத்தை எடுத்துகிட்டு போய் பறந்து போய் பார்க்குறது, சண்டை போடுறது, அங்கே வினோதமான உருவங்கள்லாம் வர்றது, உங்கள் மன அப்படியே கண்ணுக்குள்ளே காட்சிகளாக வந்து போதா? எத்தனையோ ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள் ஒருவேளை உண்மையாக அந்த என்னங்க பண்ணுவீங்க? சினிமாவில் பார்த்தா சுவாரஸ்யமாக தான் இருக்குது. டிடிஎஸ் எஃபெக்ட்டு, டால்பி அட்மாஸ் எஃபெக்டோட ஒரு சினிமா பார்த்து வந்தால் செம்மையாக இருக்கு மச்சான்ட்டு வெளியே வரோம். நிஜமாவே எவனா வந்துட்டானா என்ன பண்ணுறது? இலக்கு. இப்போது இவ்வளோ பிறப்புகள் சொல்லியிருக்கோம் இல்லையா? தேவ பிறப்பு, மனுஷ பிறப்பு, ராட்சச பிறப்பு, அதில் என்ன பிறப்புகள் சொல்கிறோம். தேவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, அசுரர்களுக்கு நரகம் இருக்கிறது. அசுரர்களுக்கு நரகம்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. நரகத்தில் தான் அசுரர்கள் இருக்காங்கன்னு சொல்லலை நம்ம. அசுரர்கள் சொர்க்கத்துக்கு ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறோம். புரியுதா? தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் இந்த தெய்வீகத்துக்கு ஆன்மீகத்துக்கான குழப்பம் தெரிஞ்சிடும். ஆனால் ஒன்று தெரிஞ்சுங்க, தெய்வீகத்தின் வழி ஆன்மீகத்தை அடைவது தான் உயர்ந்த பாதுகாப்பான சிறப்பான விஷயம். அசுரர்கள், நம்முடைய புராண கதைகள் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? அசுரர்கள் தேவர்கள் வாழக்கூடிய சொர்க்கத்தின் மீது, அமராவதி பட்டணத்தின் மீது தொடர்ந்து ஆசைப்படுகிறார்கள். சண்டை போட்டோ இல்லை குறுக்கு வழியிலையோ தவம் பண்ணியோ வரம் வாங்கியோ என்னமோ பண்ணி அந்த சொர்க்கத்தை அவங்க ஆக்கிரமிக்கிறாங்க. அது மட்டும் போதாதுன்னு ஈரேழு 14 உலகங்களையும் ஆக்கிரமிக்கிறார்கள். மூ உலகங்கள் அது ஆக்கிரமிக்கிறார்கள். போதாக்குறைக்கு பிரம்மதேவர் வாழக்கூடிய சத்தியலோகம், விஷ்ணு பகவான் வாழக்கூடிய வைகுண்டம், சிவபெருமானுடைய கைலாசம் எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சு முயற்சி பண்ணுறதாக பல கதைகள். அப்புறம் அவங்களோட பெரிய பஞ்சாயத்து சம்பவம்லாம் பண்ணி ஒவ்வொரு அசுரனையும் தெய்வம் போட்டு தள்ளுற மாதிரி கதைகள் நம்மகிட்ட இருக்குது. அப்போ அவங்களுக்கான தனித்தனி உலகங்கள் இல்லையா? இப்போ எனக்கு பூமி போதாதா? உங்களுக்கு எனக்கு பூமி போதாதுங்களா? நம்ம அந்த பூமியை நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தெரிஞ்சு பண்ணுறோமோ தெரியாம பண்ணுறோம், நாசம் பண்ணுறோம். ஒவ்வொரு நாளும் இந்த பூமியை கூடுமான வரைக்கும் கெடுத்து கொண்டிருக்கிறோம். பூமியுடைய இயல்கையும் கெடுக்கிறோம், பூமியில் வாழக்கூடிய மனிதர்களுடைய மனங்களையும் கெடுக்கிறோம். அவரவருக்கு அவருடைய உலகங்கள் போதும் என்றால் அவரவர் அப்படியே இருந்து விடலாமே. இதுவரை பார்க்காத கேட்காத ஒரு விஷயத்தின் மீது ஆசைப்படுகிறார்களே, அப்படி என்றால் பார்க்காத கேட்காத வெறும் கற்பனையாக கூட இருக்கக்கூடிய வாய்ப்புள்ள ஒன்றின் மீது உங்களுடைய முயற்சியை, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய நேரத்தை செலவிடுவதுதான் உங்கள் இலக்கா? இப்போ உண்மையில் எது இலக்கு, எது அலட்சியம்? எவனொருவன் தனது வாழ்க்கைக்கென்று ஒரு இலக்கை, குறிக்கோளை, கோலை தீர்மானித்துக் கொள்ளவில்லையோ, இருக்கபடி இருக்கட்டும், போகிறபடி போகட்டும், என்னுடைய சொந்த சுக துக்கமான வாழ்க்கையே எனக்கு போதுமானது, என் மனம் போன போக்கிலே என்று ஒருவன் வாழ்ந்தால் அது வீண் வாழ்க்கை, அதுதான் அலட்சியம். எனது தூய்மையான இலக்கிற்காக நான் எனது சுக துக்கங்களையும் சொந்த விஷயங்களையும் தியாகம் செய்யவும் விட்டுவிடவும் தயாராக இருக்கிறேன் என்று நினைத்து கொண்டால், அதற்காக செயல்பட தொடங்கினால் அதுதான் இலக்கு. இன்னும் சரியாக புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள மந்திரகிரி மகாயுக மலைக்கோயில் மீது உங்களுக்கான ஆச்சரியங்கள் இன்னும் கூடும் என்ற நம்பிக்கையோடு மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் காளி, ஜெய் காளி.